ஹலோ மக்களே, நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா biryani செய்வது எப்படி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். யார் செய்கிறாங்கன்னா ஃபாத்திமா ஜி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சட்டியில வந்து முதல்ல என்ன போட்டாங்கன்னா கடலை எண்ணெய் போட்டாங்க. அந்த கடலை எண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்ன ஆட் பண்ணுவாங்கன்னு தெரியல, கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
பூண்டு போடணும்.
போடுங்க.
முடியலடா என்னால.
இப்போ வந்து புதினா போடுறாங்க.
ஆஃப் மீ மீதி ஆஃப் லாஸ்ட்ல.
ஓகே, ஆஃப் புதினா இப்போ போடணுமா, அடுத்தது லாஸ்ட்ல போடணுமா? ஸோ நம்ம எத்தனை கிலோ biryani செய்கிறோமோ அத்தனை கட்டு. இப்போ ரெண்டு கிலோ செய்கிறோன்னா ரெண்டு கட்டு புதினா நம்ம யூஸ் பண்ணணும்.
ரெண்டு கிலோன்னா ஒரு கட்டு.
ஓ, ரெண்டு கிலோனா ஒரு கட்டா? ம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்க. இதுதான் ப்ராசஸா இல்லை நீங்கள் டைமுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவீங்களா?
அது இருக்கு. இப்போ பட்டை பாருங்க, ஃபர்ஸ்ட் போடணும். இனி வரல, அது வந்ததுக்கு அப்புறம் நான் போட்டு விட்டுட்டு.
இதை வந்து நம்ம அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால சௌமியா வந்து இதை கிண்டி விட்டுட்டு இருக்காங்க. முக்கியமாக ஒரு விஷயத்த நம்ம மறந்துட்டோம். இந்த வெங்காயம் கட் பண்ணது, தக்காளி கட் பண்ணதெல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அது யாருன்னா சௌமியா தான் கட் பண்ணியிருக்காங்க.
ஆமா மேம், அப்புறமா
ஆ, இப்போ வந்து நம்ம சிக்கன் கறி போடுறோம். சிக்கன் கறியை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே போடணும். இதில் எதுவும் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நீங்கள் இது பண்ண மாட்டீங்களா? அப்படியே போட்டுடலாமா?
இஞ்சி பூண்டு அதுல இருக்கு மேம்.
ஓ
அதில் போட்டு போடுங்க. வேக வைக்கிறதா இருந்தா நம்ம அப்படி மட்டனுக்கு அப்படி பண்ணுவோம்.
ஓ
இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சு இது பண்ணுவோம். இப்போ இப்போ இதுவும் வேக வைக்கிற மாதிரி தான்.
ஓகே. இப்போ மட்டன் biryani யில் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு.
கொஞ்சம் இஞ்சி தான் கால் பண்ணுவோம்.
இந்த biryani சட்டி ஓகே, இந்த அடுப்பு ஓகே, ஆனால் அந்த பக்கத்தில் எதுக்கு செங்கல்னு தான் தெரில.
நான் ஒரு டப்பா ஐம்பது கிராம் வாங்கிட்டு
ஐம்பது கிராம் ஒரு டப்பா வாங்கிக்குவாங்க நெய்.
அந்த பவுட்ரு
மக்களே, இப்போதான் ஒரு பெரிய ஹைலைட் இருக்கு. இங்கே ஒரு முக்கியமான பவுடர் ஒன்று போட போகிறாங்க. பவுடர்னா முகத்துக்கு போடுற பவுடர்னு நினைக்காதீங்க. இந்த biryani க்கு ஸ்பெஷல் டேஸ்ட்டை கொடுக்க போகிற ஒரு பவுட்ரு, ஒரு பொடி போடுறாங்க. என்ன அது என்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்,
ஏலக்காய் அப்புறம் கடல் பாசி, அப்புறம் அந்த பூ, ஜாதி பூ இருக்கும் இல்லையா, அது அது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன்.
கடல் பாசி, ஜாதிப்பூ. அளவு இது எப்படி போடணும் நம்ம?
ஒரு ஐம்ப ஐம்பது கிராமில் பாதி, ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் ஆமாம் twenty Five gram.
ஐம்பது கிராம், இருபத்தஞ்சு கிராம், ஐம்பது கிராமில் பாதி, twenty five grams. Okay, அதை போட்டு நம்ம அரைச்சி வச்சுட்டா எப்போ biryani செய்கிறோமோ யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்போ இது வைக்கும்போது எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இப்போ வந்து இந்த கறி வேகும்போது ஒரு ஸ்பூன் போடுவேன்.
ஓகே
அதுக்கப்புறம் எல்லா மசாலா போட்டு லாஸ்ட்டில் ஒரு தடவை போடுவேன்.
ஓகே. இப்போ வேகும்போது ஒரு ஸ்பூன் போடுறீங்க, அப்புறம் லாஸ்ட்டாக biryani முடிக்க போகும்போது ஒரு ஸ்பூன் போடுறாங்க.
இப்போ ஒரு ஸ்பூன். ஆமாம்மா.
இப்போ மிளகாத்தூள் போடுறோம்.
மகி ஈர வச்சியா கேசரி?
மிளகாத்தூள் வந்து
குடிக்கணுமா?
எத்தனை ஸ்பூன் போடுறோம்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறோம். ரெண்டு கிலோ பிரியாணிக்கா மூணு ஸ்பூனா?
இருக்கு.
நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். சில பேருக்கு ரொம்ப காரம் பிடிக்காதுன்னா கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ கம்மி ஆ அந்த மாதிரி கொடுத்துருங்க. அடுத்து மல்லித்தூள் போடணும்னு சொன்னாங்க.
அடுத்து நாங்கள் மல்லித்தூள் போடணும், இன்னும் வரல மல்லித்தூள், அதனால நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கிறோம். பட் இந்த இடத்துல போடணும் அதை.
மல்லித்தூள் கடைக்கு போயிருக்கேன் நான். கடையில இருந்து வரமாட்டேன்னு அடம் பிடிச்சதுனால என்ன மல்லித்தூள்.
பாருங்க, இங்க ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம தக்காளி போடுறதுக்கு முன்னாடி எவ்வளோ மசாலா போடுறோமோ அதுதான் நம்ம பிரியாணியோட டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் அந்த கலர் கொடுக்கும், பிரியாணிக்கு ப்ரௌன் கலர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி biryani எக்ஸ்பர்ட்லாம் நமக்கு கிடைக்கிறது பெரிய அரிதான விஷயம். நம்ம கொடுத்து வச்சிருக்கோம் சௌமி.
இத்தனை வருஷமா biryani செய்கிறேன் நானும். ஆனால் யாராவது என்னை இப்படி பிரபலப்படுத்திருக்காங்களா? பார்த்தீங்கல்ல, இதுதான் யார் வரணுமோ அவங்க வரணுங்கிறது.
ரெண்டே நாள்ல நீங்க பிரபலமாடுறீங்க. ஸ்டேட் ஃபுல்லா எல்லாரோட ஸ்டேட்டஸும் biryani வீடியோ தான்.
ஆமா,
ஒரு வாரத்துக்கு இந்த biryani வீடியோ தான். எல்லார் வீட்லயும் இதை பார்த்து biryani செய்யறாங்க.
கடை போடுங்க, சாப்பிட்டுட்டு சாவாங்கன்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம பச்சை மிளகாய் போடுறோம், அதை நம்ம கீரிலாம் போடலையா, அப்படியே போட்டுடலாமா?
அப்படியா உடஞ்சிரும் கீரி போடு.
அப்படியே போடு.
ஓகே, நம்ம இப்படி போடுறதுனாலே அது உடஞ்சிரும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஹீட்ல வந்து அடுத்தடுத்து நம்ம கிளறும் போது அது உடஞ்சிரும்.
இது வந்து ஸ்மெல் ஸ்மெல்லு டேஸ்ட். அந்த பச்சை மிளகா
ஆனா இது வந்து அவ்வளோ காரம்
பச்சை மிளகாய்
காரம்லாம் கொடுக்க போகிறது கிடையாது.
இறங்காது. ம், காரம் இறங்காது.
ஓகே,
கீரி போட்டோம்னா காரம் இறங்கும்.
காரம் இறங்கும்.
ஒன்றா
சில பேர் இஞ்சி பூண்டுலேயே அரைச்சி போடுறாங்களே, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பார்த்துக்கோங்க, நம்ம செய்கிற தப்பெல்லாம் இவங்க வந்து இப்போ நமக்கு திருத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பர்ஃபெக்டான biryani எப்படி செய்யறதுங்கிறத ஒரு baai veetu biryani அப்படிங்கிறது இதுதான் நமக்கு இப்போதான் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இங்கே இன்னொரு விஷயம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு படிக்கு, அதாவது ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ biryani வந்து ஒரு கிலோ அரிசியா ஒரு கிலோ அரிசி வந்து அஞ்சு பேர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எத்தனை கிலோ அரிசி போடணுமோ அவ்வளோ சிக்கன் போடணும்.
ஆ இப்போ மூணு கிலோ அரிசி போடுறோம் அப்படின்னா ரெண்டு கிலோ ஒரு ஒரு குவான்டிட்டி கம்மியாக போடணும்.
அதாவது மூணு கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ.
ம்
சட்டி சரியா நீங்கள் ஃபஸ்ட்டு
அரிசி நம்ம எவ்வளோ போடுறோமோ
இப்போ பட்டை போட்டிங்களா?
ஆயில் வச்சு ஒரு நாலு போட்டு
எவ்வளோ போட்டிருக்கீங்க? ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம பட்டை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பட்டை வந்து நம்ம இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே போடணும். பட் அப்போ நாங்கள் பட்டை இல்லைங்கிறதுனால போடலை, இப்போ வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம்.
இப்படி சொல்லக்கூடாது.
ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம செய்கிற biryani கரெக்டாக வருதுன்னு அர்த்தம்.
கலரு
இப்பதான் கிளம்பணும் சாப்பாடு போ.
மக்களே, biryani செய்யும்போது முக்கியமான ஒன்று மறந்துடாதீங்க. biryani செய்யும்போது கிண்டுறதை மறந்துடாதீங்க. கிண்டலைன்னா அடி பிடிச்சி biryani அப்புறம் வந்து களி களி சாப்பாடு ஆகிடும்.
அடி பிடிக்குது. ஹலோ,
இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் புதினா போடுறாங்க.
மீதி புதினா சொன்னேன்ல, ஆ
ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு புதினா போட்டிருக்கோம். இப்போ அடுத்து ஒரு செட் ஆஃப் புதினா போட்டிருக்கோம்.
பேருக்கு இல்லைன்னா இருங்க, தக்காளி அப்புறமாவே சொல்லிக்கோங்க.
ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் தக்காளி தான் போட்டிருக்காங்க, ஏன்னா அடி பிடிக்கக்கூடாதுன்னு. அடுத்தது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மசாலா போட வேண்டியிருக்கு. அதெல்லாம் போட்டதுக்கப்புறமா இன்னும் ஒரு கொஞ்சம் தக்காளி போடணும்.
வீட்டில் இருக்கும். இருங்க மேம், நேற்று இந்தாங்க கொஞ்சம்.
இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் கொஞ்சம் போடுறோம். நம்ம கடையில் வாங்குற மல்லித்தூளோட வீட்டில் அரைச்சது தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மூன்று இதெல்லாம் அப்படியே ஆளுக்கு ஒரு வாய் வாங்கிக்கோங்க, ஊட்டி விட்டு.
மூன்று ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம மிச்சம் இருக்கிற தக்காளி எல்லாத்தையும் நம்ம போடுறோம். மிச்சம் இருக்கிற தக்காளினா த பிரியாணிக்கு தேவையான தக்காளி தான் அது.
எப்போ ஃபோன் பண்ணேன் நான் உனக்கு?
அதோட முக்கியமான விஷயம். இப்போ வந்து நம்ம தயிர் போடுறோம்.
அரை லிட்டர் இருக்கும்.
அரை லிட்டர்
ஓகே, ரெண்டு கிலோ பிரியாணிக்கு நம்ம அரை லிட்டர் தயிர் யூஸ் பண்ணுறோம்.
வீட்டுக்கு சொன்னேன்.
ஆ, இது வந்து ப வீட்டு தயிர், நம்ம வீட்டிலே பசுமாட்டு தயிர்.
வீட்டு பசுமாட்டு, நம்ம வீட்டு பசுமாட்டு தயிர்.
வெண்ணெயோட இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும்.
ஆமாம், வெண்ணெயோட டேஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க.
பில்டப்லாம் கொடுக்கணும்ல,
So no added preservatives.
சும்மா கடையில் வாங்கி போடுவோம்.
Biryani நம்ம எத்தனை நாள் வச்சு சாப்பிட்லாம்?
அதுவும் அடுத்த நாள் சாப்பிட்ற இல்லை மேம், நீங்கள் மீதி வச்சு சாப்பிடணும் மேம்.
மீதி இருந்தா வச்சு சாப்பிடலாம் மேம், மீதி இருந்தா வச்சு.
அடுத்த நாள் அடுத்த நாள் தான் இருக்கிறதுலே டேஸ்ட் அதிகம்.
ஆமா,
அடுத்த நாள் மார்னிங் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ மொக்கையா ஒன்று
அப்பனா செஞ்சு வச்சு நீங்களே சாப்பிடுங்க. biryani
இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு அந்த ஒரு பொடி டேஸ்ட் கொடுக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறோம். ஏற்கனவே நம்ம ஆரம்பத்தில் போட்டோம், மறுபடியும் நம்ம இப்போ அதை ஆட் பண்ணுறோம்.
ஒரு ஸ்பூன்
இப்போ வந்து நம்ம தண்ணி போடுறோம்.
ஃபோர் ஸ்பூன்.
எவ்வளோ போடுறோன்னா ஒரு எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ஒரு படிக்கு ரெண்டு படி தண்ணி.
ஒரு ஒரு படி ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி.
அரிசிக்கு
ஸோ நம்ம வந்து ரெண்டு படி அரிசி போட போகிறோம்.
இது நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இவ எப்படி உட்காந்துருக்கா. நாங்க வந்து இது கா நாங்க எப்படி கலாய்ப்போம்னா, இதுல வந்து எதாவது பாப்கார்ன் ஸ்நாக்ஸ்.
இப்போ நம்ம வந்து ஒரு படிக்கு ரெண்டு படி தண்ணி, அதாவது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அப்படின்னு அளவு. அப்போது நம்ம வந்து ரெண்டு படி அரிசி போடுறதுனால நாலு படி தண்ணி ஊற்றிருக்கோம். அவ்வளோதானா மேம்? அதுக்கு மேலே த தண்ணி தேவையில்லை. மூணு படி தானா?
மூணு படி அரிசி நம்ம போட போட போடுறோம்.
மூணு படி அரிசி எவ்வளவு தண்ணி ஊத்திருக்கீங்க?
அப்படியா?
இப்போ ரெண்டு படி போட்டுருக்கோம்.
சரி, மூணு படி அரிசிக்கு நம்ம வந்து ஆறு படி தண்ணி ஊற்றணும்.
ஒரு படிக்கு ரெண்டு படி தண்ணி. இப்போ ரெண்டு இல்லை இது இவ்வளோதான் மேம். இப்போ வந்து மூணு படிக்கு ஒரு படிக்கு ரெண்டு அப்படின்னா அப்போ மூணு படிக்கு எவ்வளோ?
ஆறு படி. ம் ஆறு.
ஆறு. ஆறில் பார்த்தீங்கன்னா அஞ் அஞ்சரை போட்டு அஞ்சே முக்காலா? இது அஞ்சரை, அஞ்சே முக்கால் போட்டு கூட.
ஆமாம், அஞ்சே முக்கால். அரை இதுக்கு கொஞ்சம் கூட அந்த லாஸ்ட் படி.
ஆ இது மட்டும் கம்மி பண்ணணும்.
நெக்ஸ்ட் படி மட்டும் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம் தண்ணி. அதாவது ஒரு அரை படிக்கு கொஞ்சம் மேலே கூட, அதாவது ஒரு முக்கால் படிக்கும் நெருக்கத்தில் நம்ம போடுறோம். இப்போ எத்தனை படி நம்ம biryani செய்கிறோமோ அத்தனை படி பிரியாணிக்கு நம்ம அந்த கணக்கில் எலுமிச்சம்பழம் போடணும்.
நான் வேணா ஒரு படிக்கு
இப்போ வந்து நம்ம லெமன் போட்டுட்டோம். அடுத்து உப்பு போடுறோம். உப்பு
ஒரு படிக்கு ஒரு முட்டின்னு நான் போடுவேன் இந்த மாதிரி.
ம் ஒரு படிக்கு ஒரு முட்டின்னு இவங்க சொல்கிறாங்க. அதாவது ஒரு கைப்பிடி போடுறாங்க.
ம் அது மசாலா போட்டது
மேம் ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு
ம்
ஆல்ரெடி பாருங்க எப்படி இருக்கணும்.
ஆ
உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுரு.
இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும்.
இப்போ மூணு படி போடுறதுனால நம்ம மூணு புடி உப்பு போடுறாங்க.
அகில் உப்பு போடுறாங்கடா, உப்பு போடுறாங்க சொல்லிடு.
இப்போ நம்ம வந்து இந்த biryani கொதிச்சிட்டு இருக்கு.
இந்த பொடி போடு. இருங்க மேம், இருங்க மேம்.
நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா
கொதிச்சுட்டு இருக்கா? அந்த பொடி இருக்குல்ல, ஒரு கால் ஸ்பூன் போடுறோம், இது ஸ்மெல்லுக்காக.
இப்போ அந்த பொடியை வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் போடுறோம் ஒரு ஸ்மெல்லுக்காக.
ம் இப்போ வந்து அரிசி வந்து சும்மா ஒரே கழுவு தான் கழுவணும்.
இதெல்லாம் கழுவி தண்ணி ஊற்ற வேண்டியது.
ம் நம்ம இது முட்டைக்கு அரைக்கணும் இல்லைங்க, அதுவும் அரைச்சிக்கலாம். போடுறேன்.
ம் இப்போ வந்து அரிசி வந்து நம்ம கல் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போடுறோம். இது நம்ம ஊற வைக்க வேண்டியது கிடையாது, ஒரே வாஷ் தான்.
ஒரே வாஷ், ஒரே வாஷ்.
நான் அரிசியை நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா அரிசி ரொம்ப பெருசு பெருசாக நீளமாக இருக்குங்கிறாங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் அந்த அரிசி அந்த அதே சைஸில் இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நெய் போட்டிருக்கோம்.
ஜி கிரேவி
கொதிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் போடுறோம்.
இப்போதைக்கு இப்போதைக்கு தானே இந்த கிரேவி அதிகமாகவே.
அடுத்தது நம்ம லாஸ்ட்டாக போடுறோம் ஃபைனலாக. இப்போது இந்த ஸ்டேஜில், அதாவது கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சு தம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அகில் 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 ரெண்டு காலையிலையும் மாட்டிக்கலாம்.
ஸோ இதுக்கு மேலே ஒரு முட்டி மேலே ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே போடுவீங்களா?
துணி ஒரு துணி துணி எடுத்துக்கோ. துணி இந்த குண்டா தரப்பா இல்லைன்னா அந்த டவல் எடுத்துக்கோ.
ஓ, இதில் வந்து ஒரு துணி.
அது யார் டவல்? சரி வாடா வாடா, இங்கே இருக்கு வாடா.
இருங்க, இந்த சைடு தூக்கணும்ல, ஒரு சைடு மட்டும் தூக்கணும்.
இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்.
சரி ரெண்டு துணி கொடுங்க. ஆ ஓகே.
ஓகேவா?
ம்
இன்னும் கொஞ்சம்
ஓகே ஓகே தானே, சென்டராக தானே இருக்கும்.
ஓகேவா?
ம் ஆ ஓகே.
ம்.
பிடிச்சிருச்சா?
தண்ணி ஊற்றிடலாம்.
இது லைட்டாக இப்போ வைக்கிறதுக்கு லேட்டானால இது இப்படி ஆயிடுச்சுமா, இல்லைன்னா அது கூட ஆயிருக்காது.
ம்
ஒவ்வொரு இந்த சைடில் போக மட்டும்
ஆ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை நம்ம கொஞ்சம் அப்படியே லைட்டாக திருப்பி விடணும் எல்லா பக்கமும்.
நம்ம திருப்பி விட்டா
அப்போ தான் அந்த மேல் பக்கம் வேகாமல் இருக்கிறதெல்லாம் தம்மில் வெந்துடும். இப்போவே நெய் போடணும்ல, அப்புறமா போட்டுக்கலாமா?
செகண்ட் டைம் திருப்பி விடுவோம்ல, அப்போ
ம். இப்போ நம்ம எகெயின் எடுத்து அதை பெரட் கரண்டியை போட்டிங்களே நான் வீ இப்போ நம்ம எகெயின் இதை எடுத்து நம்ம கொஞ்சம் பரட்டி விட்றோம். பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம நெய் போடுறோம் லாஸ்ட்டாக. அவ்வளோதான், நம்ம biryani ரெடி. சாதா biryani இல்லை, baai veetu biryani ரெடி. மணக்க மணக்க biryani. இதில் நம்ம என்ன ரைஸ் போட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லலை. இது வந்து சீரக சம்பா ரைஸு. அதுதான் வந்து biryani க்கு தலப்பாக்கட்டி biryani மாதிரியே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ பேலன்ஸ் நெய்
இப்போ பேலன்ஸு நம்ம நெய் போடுறோம். ஸோ டோட்டலாக நம்ம வந்து ஒரு நூறு கிராம் யூஸ் பண்ணுறோம் நெய்.
அவ்வளோதான்.
எகெயின் இதை வந்து நம்ம திருப்பி கிண்டிட்டு அப்படியே செட் பண்ணிடுவீங்களா?
திருப்பி அவ்வளோதான். இப்போது இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு
இதுக்கப்புறம் நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சூட்லேயே இருக்குமா?
சூட்லேயே இருந்து அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிரித்து சாப்பிடலாம்.
ஓகே.
கேட்பாங்க, இந்த நேரத்தில் நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்க? நாங்கள் கவிதா மேம் சொல்லுவோம்.
யூஸ்வலாக சொல்லுவீங்க. யூஸ்வலாக என்ன சொல்லுவீங்க?
என்ன வேலை முடிஞ்சு சீதா சர்டிஃபிகேட் சம்பளம் போகிறாங்களா? நான் போயிட்டு சீதா சொல்லிட்டு தான் போவாங்க பாப்பாங்க.
நாங்கள் biryani போட்டு எல்லாருக்கும் பரிமாற ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காப்பி போடணும். கவிதை என்ன பார்த்தேன்.